கேட்கும், நமக்கும் ஒரு இடம் உண்டு அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இருக்கு.
ஆமா. நன்மை உண்டு உண்டு. ஆமாங்க.
ஆகையினாலே அவனின்றி அணுவும் அசையாது.
ஆமா. ஆமா.
அசையும் பொருள் நிற்கும், நிற்கும் பொருள் அசையும்.
ஆமா. ஆமா.
நமச்சிவாய வாழ்கிற மகாதேவா,
ஆஹா!
செய்வாய் இறைவா போற்றி,
அண்ணா
சிவனே போற்றி.
தலைவர மகாதேவா போற்றி.
இப்படி பலவிதமா பாடுறோம், பலவிதமா கூப்பிடுறோம்.
ஆமா. ஆண்டவனை
ஆண்டவனை துதிப்போர்க்கு ஒரு காலம், அதாவது சோதனை இருக்கும், சோதனை இருக்க கைவிட மாட்டான்.
இருக்கும். ஆமா.
நினைக்காதே நல்லா இருப்பான் வாழ்கிறான்றான்.
ஆ.
ஏய் போடா, நான் சாமி நிறைய கும்பிடுறேன், எனக்கு இந்த சோதனை.
ஆமா.
உன் கூடவே இருப்பான் அவன்.
ஆமா.
பணம் இருக்க அவன் கும்பிட மாட்டேன்னு சொல்லுவான்.
ஆமா.
ஆனா அவன் கூட கடவுள் இருக்க மாட்டான், பணம் பார்த்துக்க அவனை போராட்டி போடுவான், கைவிட்டுடுவான்.
ஆமாங்க.
ஆகையால் எந்த விதத்திலையும் இப்போ நமக்கு நேரம் ஆயிடுது இல்லையா?
ஆ. ஆமாங்க.
இந்த கும்பத்துக்கு இந்த தேவதைகள்லாம் வந்தாங்க.
ஆமா.
அவங்கள ஒரு மூணு மூணு பேரும் அப்படியே வாங்க, கூப்பிட்ட சாமி தானே, நேரம் எடுத்துக்காம ஒரு மூணு பேரா வாங்க பார்க்கலாம். அம்மா இறங்கி வாரும் அம்மா, மூலாதார பொருளே பொருளே முன்போல் அந்த தெய்வம் அம்மா, தெய்வம் அம்மா, மூலாதார பொருளே முன்போல் அந்த தெய்வம் அம்மா. இங்க உட்கார்ந்தீங்கன்னா சாமி மூஞ்ச பாக்கிறதா உங்க மூஞ்ச பாக்கிறதா? நான் நின்னவனே எட்ட வந்துட்டேன். அவனால முடியாது. ஸ்டூல் எடுத்தாங்க போட்டு உட்காந்தீங்க. அம்மா அம்மா உனக்கு சரணா அல்ல அம்மா, சரணம் அம்மா, சரணம் அம்மா.
உக்காந்துட்டு வாரும் அம்மா. அம்மா யாரு? பூஜை சம்மதமா?
ஆ
பூஜை நடத்தலாமா? சந்தோஷம் தானே?
ஆமா,
அமைதியா நில்லுங்க, கூப்பிடும் போது.
அதுதான்.
ஆமா, அரண நல்ல மனதிரணி மனதிரணி பூஜை செய்தால் பூஜை செய்தால் ஆமா.
ஆ
அப்பேற்பட்ட அம்மா நீங்க யாருமா?
ஆமா அம்மா அம்மா
அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி.
இந்த கடமலை புத்தூர்ல ஜனத்தொகை இந்த மாதிரி சக்திகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ஆமாங்க, ஆமா
அதை கொஞ்சம் வாய்ப்பா கொண்டு வரணும், சேர்க்கணும்.
தாயே. ஆ
சந்தோஷம் தான். அந்த பூஜை பூஜை நடத்தலாமா?
ஆ
அமைதியா இருங்க, கூப்பிடும் போது வா. சொல்லுமா. அரண மனதிரண்டி அரணார பூஜை செய்து அம்மா உன்னை மரம் போட்டு எல்லாம் வரியா அம்மா நாராயணன் அங்கை மூடி தாயை வாரும் அம்மா தாயம் பூ போட்டு உணராழைத்து பூமொழி மேல் வாரும் அம்மா.
ஆமா
சாமி அந்த வேப்பில சாப்பாட்டுலாம் உழுதுமா? யார் தாய் உன் பேரு என்னம்மா?
ஆமா
பூஜை நடத்தலாமா? பக்கத்துணை இருக்கிறீங்களா?
ஆ
சந்தோஷம். இதோட உங்களுடைய அருள் இருந்தால் மக்களுக்கெல்லாம் நல்லபடியா வச்சிருந்து மயானம் அடுத்த வருஷம் பூஜை.
ஆமா ஆமா தாயே.
அப்படியே நில்லுங்க, நாங்க கும்பத்தை கலையும் போது சொல்றோம். நில்லுங்க.
இல்லம்மா இல்லம்மா
அரண மனதில் அண்ணி அரணார பூஜை செய்தோம். சிவன மனதில் அண்ணி சிவனார பூஜை செய்தோம். வேப்பில கரகமேந்தி விளையா தனித்தனியா வரமாட்டோம், கூப்பிட மாட்டோம், கூப்பிடுறேன் இல்ல.
ஆ
தேவாதி தேவாரெல்லாம்
ஆமா
வாழையிடு அம்மானி வல்லார வல்லார பட்டணத்தை வாரி கொல்ல வாரி கொல்ல இட்ட
பட்டானத்தை கொல்லு.
காராள காராள பட்டணத்தை கருவறிக்க கருவறிக்க ஆமா ஆமா ஆடி வாரா எங்க அம்மா அழகு வாரா எங்க அம்மா புள்ளி நல்லா கையாடி ஓடி வாரா அப்படி அம்மா தாயே, இந்த பாலக முடியல.
ஆ ஆமா
அம்மா யாரு? அங்காள பரமேஸ்வரி. ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் துணை இருந்து யாதொரு குறைபாடு இல்லாம கட்டி காக்கக்கூடிய கடமை யாருடைய கடமை? பூஜை நடத்தலாமா? சந்தோஷம் தானே? அமைதியா நில்லுங்கம்மா. ஆரண பொருளே போற்றி.
ஆமா.
அந்த ஏழு முனி கஜகட்ட முனி வாழும் ஏழு முனி கஜகட்ட இளையமுனி வாழுருவ. அம்மா ஐயா யாரு? முனீஸ்வரன் சுவாமி.
சாமி ஆமாங்க.
இவரே மண்டலம் அடிப்பாராம், மகா பூஜை செய்வாராம். மண்டலம் அடிப்பாரா, மகா பூஜை செய்வாரா. மார் மீது பூநூல், மடி மீது பஞ்சாங்கம், பல வேலை செய்வார் இவர்.
ஆமாங்க ஆமாங்க. சரிதான்.
அதனால இந்த பூஜை சம்மதம் ஐயா?
ஆ
குறைபாடு இது உன் பூஜை இல்ல, எல்லாம் வைக்கிறதுக்கு. அதனால இது அம்பாளுடைய பூஜை, வேற வழி இல்லை.
ஆ ஆமா. ஆ அது இல்லப்பா, அது இல்லப்பா.
இல்லைங்க கூப்பிடும்போது வாங்க. அரகரா சிவமே ஆதி கங்கா நில்லு நில்லு பண்ணு பண்ணு ஆதி கங்காதரனும் தேவாதி தேவர் எல்லாம் திருமுடிய வாடையில் எல்லாம் ஒரு கோயில போடுங்க.
கோவிந்தா கோவிந்தா.
இது என்ன பிட்டு பிட்டா ஒரு கோயில் தான் இதுல? ஏன் நல்லா வாயை திறக்கல, நல்லா சிரிச்சாக்க நல்லா இருக்கும். சீ போடுங்க போடுங்க, நல்லா கோயிலா போடுங்க. கோவிந்தா என்றால் குறை தீரும்.
ஆமா
அந்த சாமி எங்க வந்து ஆடி கோவிந்தா போட்டாலும் நம்ம கூட போட்டோம்னா அது ஒரு தாரக மந்திரம் சொல்றாங்க.
ஆ ஆமா
அந்த மந்திரம் தான் அது. அந்த மந்திரத்தை நம்ம வாயால அவன் புகழ நம்ம சொல்லணும்.
ஆ ஆமா
அது நமக்கு சிரிப்பு கிடையாது. அதனால நமக்கு நன்மையே. அது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆமா ஆ
அதனால உன்னை மலர் போட்டு
பாருங்க, மூச்சு விடவே மாட்டுறாரு. எப்ப இப்பயா முன்ன அங்கெல்லாம் எப்படியா?
இதை கண்டிப்பா நான் பண்ணுவேன். இந்த அம்பாள் அருள் கண்டிப்பா செய்வேன்.
ஆமா.
ஆகையால் ஏன்னா எனக்கு இது ஒன்பது வயசுல இருந்து இது பழக்கம்.
ஆ ஆமா.
ஆஹ் எங்க அப்பன் கையை அம்மா துண்டுல குடிச்சுன்னு ஊருக்குள்ள வந்தவன் நான். அந்த வேலை எனக்கு வரும்.
ஆ தாயே.
அம்மா நீ யார்? பூஜை சம்மதமா? குறை எதனா இருக்குதா? கும்பத்தை கலைக்கலாமா?
ஆ
ஆ சரிம்மா, பூஜை நடத்திடலாமா? அமைதியா நில்லு தாயை கூப்பிடும் போது வா. ஆறாதரத்திலும் மூலாதரத்திலும் உன் பிறந்த தெய்வம் அம்மா.
லட்சுமி யாருமா?
அருணம் அம்மா
சங்கரியே சங்கரியே நீ வாங்க அம்மா.
அருணல்லே அம்மா தருணம் அம்மா சங்கரியே அம்மா
ஓட்டம் நல்லோ ஓட்டம் பெருணாரையா நீ ஓடி வர தாயாரே எங்க அம்மா
ஆயே அம்மா பெரினாரை
மா தாயே தாயே
ஓடி வர ஓடி வர இங்க
ஆவேசம் ஆவேசம் கொண்டவாளே ஆடி வர ஆடி வர எங்க அம்மா
கொண்டல்லவோ அடிவார அடிவர.
தாயே தாயே
அம்மா யாரு? காளி அம்மா.
காளி.
தாயே.
ஆ.
எல்லாம் நீங்க.
ஆமா.
எல்லா அசுர சக்தியும் உண்டு.
ஆமா.
எல்லா துஷ்ட சக்தியும் உண்டு.
ஆமா.
அத்தனையும் உங்க கையில இருக்குது.
ஆமா.
பூஜை நடத்தலாமா? பக்கத்துல இருக்கிறீங்களா? செய்யலாமா? அமைதியா நில்லுமா, கூப்பிட போதுமா. கொஞ்சம் தள்ளுமா மீனாட்சி, இந்த பக்கம். அதை மசிங்கன்னா நான் எப்படி கேட்க முடியும்? அம்மா நீ போய் அங்க உட்கார்ந்துக்கோ, உன்னால ஏறு.
ஆ, யார் சொல்லு? ஹலோ, அது மட்டும் யாரு?
போடா. ஆமா, கம்முனு இரு.
பாசக்காரு.
நீ யாருமா?
யார் தெரியுமா? யாரு?
ருக்குமணி. ருக்குமணி அம்பாள்.
பரவாயில்லைங்க.
அன்னலட்சுமி அம்பாள்.